வணக்கம், இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவின் மத்தள விமான நிலையத்தின் கதி அரசின் முக்கிய தீர்மானம். இந்திய தூதுவரை தனியாக சென்று சந்தித்த சுமந்திரன். மனித உரிமை பேரவைக்கு எதிராக வாதம், ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். குடும்ப ஆட்சியால் அளிக்கப்பட்ட இரண்டு பிரதான கட்சிகள், முன்னாள் அமைச்சர் குற்றச்சாட்டு. மனித புதைகுழி அகழ்வு, இலங்கை மனித உரிமைகள் ஆணையகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. காப்போத்த சாதாரணதர மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. பாரியளவில் மோட்டார் சைக்கிள் களவாடும் கும்பல் கைது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் பணைய கைதிகளை விடுவிக்க இணக்கம், ஐநா பொதுச் செயலாளர் வரவேற்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஹம்பாந்தோட்டையில் உள்ள மத்தள ராஜபக்ஷ சர்வதேச விமான நிலையம் தொடர்பில் பல புதிய தீர்மானங்களுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
மத்தள விமான நிலையத்தில் வனவிலங்கு துறையின் பிரத்யேக அலுவலகம் அமைக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. காட்டு யானைகள் மற்றும் ஏனைய விலங்குகள் விமான நிலைய வளாகத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அணுகல் சாலைகளை கடக்கும் சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நிகழ்ந்து வருகின்றன. இதன் காரணமாக உள்கட்டமைப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டு விமான நிலைய செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. புதிதாக நிறுவப்படவுள்ள அலுவலகம் வனவிலங்கு நடமாட்டத்தை கண்காணித்தல் மற்றும் நிர்வகித்தல், தாக்குதல்களை தடுப்பது மற்றும் பயணிகள், விமான நிலைய ஊழியர்கள் மற்றும் விமான நிலைய உள்கட்டமைப்பின் பாதுகாப்பை உறுதி செய்வது என்ற விடயங்களில் கவனம் செலுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்திற்கான வெளிச்செல்லல் வரி தொடர்பாக வழங்கப்பட்ட சலுகை காலத்தை நீட்டிக்க அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஆறாம் திகதி அமைச்சரவை மேற்கொண்ட தீர்மானத்துக்கு அமைய மத்தள ராஜபக்ச சர்வதேச விமான நிலையத்திற்கான நேர அட்டவணைக்கமைய பயணங்களில் ஈடுபடும் விமான சேவைகளுக்கு வெளிச்செல்லல் வரியிலிருந்து விலக்களிப்பு வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தனியாளராக சென்று இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவை சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார்.
கொழும்பில் உள்ள இந்திய தூதுவரின் இல்லத்தில் இந்த சந்திப்பு நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கையின் தற்போதைய அரசியல் நிலவரங்கள், வடக்கு கிழக்கில் இந்தியாவின் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் நிலை குறித்து கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதாக இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவை தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர்களான மனோ கணேசன், பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் நேற்று முன்தினம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பில் மலையக பகுதிகளில் இந்திய வீட்டு வசதி திட்டம், இலங்கைக்கு வழங்கப்பட்டு வரும் மானியம் மற்றும் கடன் உதவி மற்றும் காங்கேசன்துறை, நாகப்பட்டினம் மற்றும் கொழும்பு, தூத்துக்குடி இடையே எதிர்பார்க்கப்படும் படகு சேவைகள் குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்றன.
இலங்கைக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு தீர்மானத்துக்கு எதிராக மனித உரிமைகள் பேரவைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதி வெற்றிகரமாக ஒரு தர்க்க ரீதியான வாதத்தை முன்வைத்ததாக கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்தார்.
தீர்மானத்திற்கு எதிரான வலுவான காரணங்கள் இருந்தபோதிலும் வாக்கெடுப்பு கோரப்படாததால் அது வாக்கெடுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது குறித்து அவர் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்தார். நாங்கள் வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தால் குறைந்தபட்சம் நமது நட்பு நாடுகளில் சில தங்கள் ஆதரவை கோரியிருக்கும். இப்போது வாக்கெடுப்பு இல்லாமல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதால் உலகம் இலங்கையை பற்றிய தவறான கருத்தை உருவாக்கக்கூடும். அது துரதிருஷ்டவசமானது. இந்த வெளியுறவு கொள்கை என்னவென்று எனக்கு புரியவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் இரண்டு பிரதான அரசியல் கட்சிகள் குடும்ப ஆட்சியால் அளிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கையில் இரண்டு முக்கிய அரசியல் கட்சிகளான ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மஹிந்த ராஜபக்சவின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பனவே குடும்ப ஆட்சியால் அழிக்கப்பட்டுள்ளன என்று முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச கூறியுள்ளார். இந்த வீழ்ச்சியின் விளைவாக மக்கள் வேறொரு கட்சியை நோக்கி திரும்பியுள்ளனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்று நாடு எந்த திசையில் செல்கின்றது என்பது யாருக்கும் தெரியாது என்றும் அவர் கூறியுள்ளார்.
சந்தேகத்துக்குரிய மனித புதைக்குழிகள் தொடர்பான அகழ்வாராய்ச்சிகளை நடத்துவதற்கு நீதிமன்றங்கள் உத்தரவுகளை பிறப்பிக்கும் வரை காத்திருப்பதற்கு பதிலாக புலனாய்வு நிறுவனங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு அவற்றினை கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் தேவையான நீதிமன்ற உத்தரவுகளை பெற வேண்டும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணையகம் தெரிவித்துள்ளது.
சந்தேகத்திற்குரிய மனித புதைகுழிகள் தொடர்பான வழக்குகள் போன்ற எந்தவொரு அகழ்வாராய்ச்சியையும் நடத்துவதற்கு நீதிமன்ற உத்தரவு தேவைப்பட்டாலும் அது நீதிமன்றங்களால் எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி அல்ல என்று இலங்கை மனித உரிமை ஆணையாளர் நிமல்ஜி புஞ்சிஹேவா கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். தேவையான விசாரணைகளை மேற்கொண்டு பின்னர் பொருத்தமான நீதிமன்ற உத்தரவுகளை பெறுவது காவல்துறை உள்ளிட்ட தொடர்புடைய புலனாய்வு நிறுவனங்களின் பொறுப்பு என்று அவர் கூறியுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் மீள் பரிசீலனை முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் இது தொடர்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றி மீள் மதிப்பீட்டுக்கான விண்ணப்பம் செய்த மாணவர்கள் தங்களது முடிவுகளை அதிகாரப்பூர்வ இணையதளங்கள் வழியாக தமது பரீட்சை இலக்கம் அல்லது தேசிய அடையாள அட்டை இலக்கம் உள்ளீடு செய்வதன் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்த மறுபரிசீலனை முடிவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரிகள் இன்று அக்டோபர் ஒன்பது நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் பாரிய அளவில் மோட்டார் சைக்கிள்களை களவாடும் கும்பல் ஒன்றை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த கும்பலைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் உள்ளிட்ட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சந்தேக நபர்களிடமிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பிலியந்தலை போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் இரண்டு பேர் மோட்டார் சைக்கிள் திருத்துபவர்கள் எனவும் இருவர் மோட்டார் சைக்கிள் விற்பனையாளர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சந்தேக நபர்கள் களவாடிய மோட்டார் சைக்கிள்களின் பாகங்கள் கொள்ளையிடுவதற்காக பயன்படுத்தப்பட்ட முச்சக்கர வண்டி என்பனவும் சந்தேக நபர்களிடமிருந்து ஒரு தொகை ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய முன்னாள் ராணுவ சிப்பாயான களுத்துறை பொம்புல புஸ்கொட்டா என்ற நபர் இந்த மோட்டார் சைக்கிள் கொள்ளை கும்பலை வழிநடத்துவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான திட்டத்தின் முதல் கட்டத்துக்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலும் ஹமாஸும் முதல் கட்ட அமைதி திட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இரு தரப்பினருக்கும் இடையேயான போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை மும்முரமாக நடந்து வரும் நிலையிலேயே இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை மூலம் இரண்டு ஆண்டு காலமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போருக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அனைத்து பணைய கைதிகளும் மிக விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் எனவும் இஸ்ரேல் தங்கள் இராணுவத்தினை திரும்பப் பெறும் என நம்புவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு இடையிலான சமாதான திட்டத்திற்கான முதல் கட்டத்திற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளமையை ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸ் வரவேற்றுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவின் மத்தள விமான நிலையத்தின் கதி அரசின் முக்கிய தீர்மானம். இந்திய தூதுவரை தனியாக சென்று சந்தித்த சுமந்திரன். மனித உரிமை பேரவைக்கு எதிராக வாதம், ஐநாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். குடும்ப ஆட்சியால் அளிக்கப்பட்ட இரண்டு பிரதான கட்சிகள், முன்னாள் அமைச்சர் குற்றச்சாட்டு. மனித புதைகுழி அகழ்வு, இலங்கை மனித உரிமைகள் ஆணையகம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. காப்போத்த சாதாரணதர மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. பாரிய அளவில் மோட்டார் சைக்கிள் களவாடும் கும்பல் கைது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் பணைய கைதிகளை விடுவிக்க இணக்கம், ஐநா பொதுச் செயலாளர் வரவேற்பு.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.